இன்று தொழில்கள் முடக்கம். கொடிகட்டி பறந்தங்க, கோடி கோடியா சம்பாரிச்சங்க. இன்னைக்கு டீ குடிக்க கூட வழி இல்லாம நான் படுற கஷ்டத்தை வெளியில சொல்லவே முடியாது. ரேஷன் பொருள்கள் வாங்க கூட எனக்கு வழி இல்லாம இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் அப்படியே கண்ணீர் விட்டு அழுகிறார். என்ன சொல்றது? நல்லா காருங்க, கொடிகட்டி பறந்து கோடி கோடியா சம்பாரிச்சேன், தொழில்கள் பூரா சுத்தமா முடக்கமா போச்சு. அதாவது ஆண்கள் பெண்கள் கடையில் வேலை பார்த்தவங்க, தொழில் வேலை பார்த்தவங்க எக்கச்சக்கமான பேர். ஆனால் இன்னைக்கு எனக்கே கூலி வேலை கூட கிடைக்காம நான் அன்னன்னாட சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இப்போ கஷ்டப்படுறது. நான் வீட்டை விட்டே வெளியில் போக முடியல. ஒரு முடி வெட்ட கூட கையில் காசு இல்லை, ஒரு சேவிங் பண்ண காசு இல்லாமல் நான் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறேன். கோயிலுக்கு போய் ஒரு ரூபாய்க்கு சூடை வாங்கி போகிறத கூட வழி இல்லாமல் இருக்கிறேன். மின்சார கட்டணம் கட்டாமல், இபி பில்லு கட்டாமல் மின்சாரத்தை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி எத்தனையோ அழுகுரல் நான் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டு வர்றேன். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி நான் சொன்னா பாருங்க. இந்த நான் சுட்டி காமிக்கிறேன், ஆனா என்னென்ன கிளி கிழிக்க போறாங்கன்னு பாருங்க. என் மனசுல உள்ளதை சொல்றேன், இது உண்மையா பொய்யான்னு நீங்க பாருங்க. யாராவது ஒருத்தர் என்ன செய்வாங்க, டேய் முட்டாள் அறிவு கெட்டவனேன்னு எனக்கு கமெண்டில் திட்ட போறாங்க. எப்படி தெரியுமா? அந்த காலத்துல நான் வந்து கண்ணு கண்ணார பார்த்தது, நம்ம உணர்ந்தது, நம்ம நீங்கள் நான் மட்டும் இல்லை நீங்களும் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, அதாவது தப்பா நினச்சிக்கிறாதீங்க, என் மனசுல உள்ள, அதாவது ஏன்னா ஒவ்வொரு சிலர் அழுகிறது, அதாவது கெட்டவன் நான் மேலே வரலாம், ஆனால் நல்லா வாழ்ந்தவன் தெருவில் கிடக்கிறான்னு வச்சுங்களேன், அதை ஏற்றுக்கிற முடியலைங்க. அவன் விடுற கண்ணீர் வந்து அப்படியே ரத்த கண்ணீர் மாதிரி வர்றதை ஏற்றுக்கிற முடியல. அதனால சொல்கிறேன், இந்த காலத்தில் பெண்கள் வீட்டுக்கு விளக்கானா என்ன செய்வாங்க, ஒரு கருங்காலி, நல்லா பாருங்க, கருங்காலி உலக்கைய போட்டு அதுக்கு, அதாவது அந்த பெண்ணை பின்னாடி வச்சு கருங்காலி உலக்கையை முன்னால் வச்சிருப்பாங்க. என்ன காரணம்னா, காளியால் காளி தெய்வத்தை கூட தடுக்க முடியாத துன்பத்தையும் கஷ்டத்தையும் துயரத்தையும் போக்கக்கூடியது கருங்காலி. அப்ப நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கிறது கருங்காலி அப்படின்னு அந்த கருங்காலியை உலக்க வீட்டுக்கு வீடு கருங்காலி உலக்க இல்லாத நாடே இருக்காது. அந்த கருங்காலி உலக்கையை வச்சு அது அந்த 3 நாள் 4 நாள் அந்த பெண்களை தனியாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்குன்னு தனி சாப்பாடு, தனி ஃபுட்டு, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்காக செஞ்சு வச்சிருப்பாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஆனால் அவங்க எந்த பொருளையும் நம்ம புழங்குற எந்த பொருளையும் அவர்கள் தொட மாட்டாங்க, தொடக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் ஞானத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை இன்னைக்கு ஜப்பான்ல வந்து எப்படி எனக்கு தெரியும்னா, நான் வந்து ட்ரைனிங் போயிருந்தேன். எப்படின்னா, விவசாயிகள் ஏற்றுமதி பண்ணக்கூடிய, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள்கள் வந்து மதுரையில் வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் விவசாயிகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் போய் அந்த ட்ரைனிங் கிளாஸ் அட்டன் பண்ணையில மென்சஸ் ஆன பெண்கள் செடியை தொடக்கூடாது, தொட்டால் நல்லா பாருங்க, செடியை தொட்டால் அந்த வைரஸ் கிருமி செடியில பரவி அதனுடைய ரிசல்ட் வந்து அதனுடைய எது இப்ப பழங்களா பழங்கள்ல காமிக்குதான், இப்ப மிளகாயா மிளகாயில காமிக்குதான், மிளகாய் வந்து காரமான பொருள் அதுல கூட காமிக்குதான். இப்ப வந்து மஞ்சள் செடியா அந்த மஞ்சள் செடியில கூட இந்த வைப்ரேஷன் காமிக்குதான். ஸோ அதனால மென்சஸான பெண்கள் செடியை தொடக்கூடாது, அவங்களை வேலைக்கு சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன். எவ்வளோ கண்டிஷன், அதுல இதுவும் ஒரு கண்டிஷன். அந்த அடிப்படையில நம்ம பாருங்க, நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் ஞானிகள் பெண்களை வீட்டுக்கு விளக்கான ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அதை யாராவது ஒருத்தர் இந்த உலகத்துல எங்க, ஆனா ஒரு சிலர் எங்க இந்த கோயில் அர்ச்சகர்கள் அவங்க வீட்டுல இன்னைக்கு நடைமுறை உண்டு. ஆனா அவங்களுக்கும் ஒரு விதி விலக்கா என்ன ஆகி போச்சு, நாங்க என்ன செய்யறது, நாங்க வெளியே வந்துதானே ஆகணும் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. ஆனா வீட்டுக்கு, ஆனா அவங்க ரொம்ப கட்டுப்பாடா இருக்காங்க. பட் ஒரு சில நேரத்துல வெளியில வர வேண்டிய சூழ்நிலை இருக்கே. ஆனா அவங்க வீட்டுக்காரங்க கோயில் அர்ச்சனை பண்றவங்க வேற வீட்டுக்கு போயிடுவாங்க அந்த டயத்துல. அது நான் வந்து பார்த்திருக்கேன், கேட்டிருக்கேன், சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க கண்டிப்பா வாழ்றாங்க. ஏன்னா அவங்க தெய்வ சக்தி கட்டப்பட்டவங்க. இதெல்லாம் எதுக்கு வளவளன்னு இருக்கிறேன்னா, நீங்கள் உங்களுடைய தொழிற்சாலை, அலுவலகம், இப்ப கடைகள்னு வச்சுக்கிறீங்களேன், நகை கடை, ஜவுளி கடை, இந்த மாதிரி இடங்கள் எல்லா கடைகள்லையுமே இன்னைக்கு பெண்கள் இருக்காங்க வேலைக்கு. இதை நீங்க யாராவது கடைப்பிடிச்சீங்களா? ஜெயிச்சவங்களை பத்தி பேச்சே இல்லை, தோல்வியானவர்களை ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்கள், உண்மையா பொய்யா? அப்ப இது என்ன காரணம்? ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு அட்டாக் பண்ணுது, அதனால அது ஒரு தீட்டு அப்படின்னு ஒதுக்கி வச்சாங்க. தயவு செய்து என்னுடைய அபிப்பிராயம் என்ன, ஏன்னா ஒவ்வொரு சிலர் கண்ணீர் நாளைக்கு உங்களுக்கே அது நிலைமை இல்லை. இன்னைக்கு நீங்க நல்ல மங்களகரமா இருப்பீங்களா, டாட போடா லூசு பழ, இதெல்லாம் விஞ்ஞான பூர்வமா இதெல்லாம் ஏத்துக்கிற முடியாதுடா அப்படின்னு நீங்க கமெண்ட்ல வேணா சொல்லுவியே, என்ன வேணாலும் பண்ணுவியே. நான் என்ன சொல்றேன்னா, நான் உங்களுக்கானது இல்லை, ஒருத்தங்க 1000 பேர் கஷ்டப்பட்டாலும் ஒருத்தன் தர்மத்துல போறவன் கஷ்டப்படும் போது அதை ஏத்துக்கிற முடியல. உங்களுடைய மனசுல என்ன இருக்கோ அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, இது உண்மையா பொய்யா? அதாவது இந்த மாதிரி பெண்களை நம்ம வேலைக்கு கட்டாயமா நான் வச்சுக்கிற வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்ப இதுக்கு என்ன விதிவிலக்கு, இதுல இருந்து என்ன ரிலீஸு, அதுன்னு ஒரு சிலர் கண்டுபிடிச்சு அதை மாற்றி அவங்களுக்கு வந்து நம்ம தொல்லை கொடுக்கும். ஏன்னா அந்த டயத்துல அவங்க பாவம் உடல் புண்ணா போயிருப்போம், அவங்களுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு வேலை ஓய்வு கொடுத்து லீவு கொடுத்து ரெஸ்ட் கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை கொடுத்து இருக்கணும். அந்த மாதிரி பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஸோ ஏன்னா நம்மளுடைய தொழில் ஜெயிக்கணும்ல, நம்மளுடைய லைஃப் கீழே போயிடக்கூடாதுல்ல, அந்த அடிப்படையில. மேலும் அதாவது என்ன சொல்றேன்னா, இறை வழிபாடுன்னு நம்ம அவசியம். இறைவனிடம் கையேந்துங்கள். என்னை பொறுத்தவரை நான் 1000 கோயிலுக்கு போனாலும் எத்தனை மலைகள் ஏறி இறங்கினாலும் எனக்கு இறை சக்தி கிடைக்காததை கையேந்தினை பஞ்சபூதங்கள்கிட்ட, காற்று நீர் நில நெருப்பு ஆகியவங்கள்ட்ட கண்ணீர் சிந்தனை கையேந்தினே, கையேந்துங்க. இறைவனிடம் கையேந்துங்கள்னு கையேந்துங்கள், கண்டிப்பா இறைவன் வழி காட்டுவார். அந்த அடிப்படையில இப்போ ஒரு இது சொல்றேன். நேத்து வந்து கையில போடுற காப்பை பத்தி சொன்னேன். அந்த காப்பு வந்து நம்மளுடைய அதாவது இறைவன், நம்ம எந்த இறைவனை கும்பிடுறோமோ அந்த இறைவனுடைய அருளை பெறுறதுக்கு கையில ஒரு காப்பு அணிஞ்சுக்கிறதுன்னு சொன்னேன். இப்ப என்ன சொல்றேன், நல்லா பாருங்க, நான் உங்க கண்ணு முன்னாடியே எடுக்கிறேன். என்னுடைய நட்சத்திரம், என்னுடைய ராசி, என்னுடைய அமைப்புக்கு, என்னுடைய யோகத்துக்கு இப்ப நான் அதையும் பிரிச்சு எடுக்கணும். ஒரு சிலர் வாங்கிட்டு வந்துட்டு வந்ததுல இருந்து கஷ்டமா இருக்கு, தூக்கி கொண்டு ஏதாவது கோயில்ல போட்டுருவாங்க. அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு வரக்கூடாது. செலக்ட் பண்ணுங்க, எது நம்மளுக்கு ஆகும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி செய்யுங்க. நான் என்ன செஞ்சேன், என்னுடைய ராசி என்ன நட்சத்திரத்துக்கு நாங்க என்னுடைய ஜாதகத்தை நானே ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே பாருங்க, இந்த ஒரு எந்திரத்தை நான் பயன்படுத்துறேன். ஸோ இந்த எந்திரத்தை பயன்படுத்தும் போது ஒரு சில இன்னல்கள்ல இருந்து மீண்டு, அதுக்காக கூரையை பொத்துக்கிட்டு எனக்கு கொட்ட வேண்டாம். என்னுடைய தொழில் அன்றாட என்னுடைய பிரச்சனையிலிருந்து தீர்க்கறதுக்கு இது ஒரு ஆயுதமா எனக்கு பயன்படுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ஒரு சில எந்திரங்களை நாடி, எவ்வளோ எந்திரங்கள் இருக்கு, இறைவனுடைய அருள் பெறுறதுக்கு, மந்திரம் சித்தியாகிறதுக்கு, இன்னும் அதாவது தொழில்கள் வளர்றதுக்கு, பணவசியம், தொழில் வசியம், மக்கள் வசியம், ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா வச்சிருக்காங்க எந்திரங்கள் அந்த காலத்துல கண்டுபிடிச்சது. அதே மாதிரி சிதம்பர சக்கம் எத்தனையோ இருக்கு. அதுல உங்களுக்கு சூட் ஆகிறது எதுவோ அதுதான் முக்கியம். சூட் ஆகாத கொண்டாந்து வச்சுக்கிட்டு மேற்கொண்டு கஷ்டப்படுத்திடாதீங்க. ஸோ நீங்க உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு அப்புறம் நீங்க வாங்கி நீங்க பயன்படணும். காரணம் என்னன்னா, இந்த இல்வாழ்க்கை நம்மளுடைய பிறவியில இறைவன் நம்மளை கஷ்டப்படுத்துறது ஒரு ஜாமீன் கேட்கிறோம். அந்த ஜாமீனுக்கு இதுவும் ஒரு துணை அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலவசம்.